கதிரையில போய் வவுனியாவில் இருக்கிறாரோ தெரியாது. என்னண்டா ஊழலை நிப்பாற்றம், ஊழல் இருக்காதுன்னு சொன்ன அரசாங்கம் வெக்கம். நான் கேட்கிறேன் கோல் பண்ணி, ஆனா நீங்கள் சிடிபி சேர்மனை பக்கத்தோட சின்ன கதிரையில இருத்தி போட்டுல இருத்திருக்கிறீங்கன்னு சொல்ல எனக்கு கதிரையதான் தெரியான்னு சொல்றார் வவுனியாவில். அதாவது தான் ஒரு டீச்சரா இருந்த நான் டீச்சரா இருந்த ஒரு சிடிபிக்குள்ள போய் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அரசாங்க நிறுவனம் ஒன்றுக்குள்ள போய் இந்த மாதிரியான ட்ரேட் யூனியன் வேலை செய்யலாமாண்டா, அதுக்கு பேர் தான் என்பிபி ஜேவிபி. ரெண்டாவது ஒன்றை சொல்றேன், அந்த மாகாண சபை ஒன்று இருக்கும் உங்களுக்கு தெரியுமோ தெரியல. மாகாண சபை ஒன்று ஒரு காலத்துல இருந்தது, ஆனா இப்பவும் இருக்கு. உங்களுக்கு தெரியுமோ தெரியல. மாகாண கௌரவ சபாநாயகர் அவர்களே, மாகாண சபையினுடைய வடக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா எங்க அமைச்சர் சந்திரசேகர் முதலமைச்சர் பதவி கொடுத்தாச்சு. அவருடைய பெண்கள் தொடர்பான அமைச்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா வெக்கம் வடக்கு மாகாணத்துல வண்டியோட மதிலேறி பாஞ்ச நபர், பாராளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், பெண்கள் உரிமை அமைச்சரா அமைச்சரை பத்திரம் போட்டு கொடுத்துக்கிறாங்க. அது பரவாயில்ல. அதுக்கு பிறகு பார்த்தா எங்கண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகநாதன் வந்து கல்வித்துறைக்கு அமைச்சர், வடக்கு மாகாண மாகாண சபை அமைச்சர். அது சரி பரவாயில்ல. சுகாதார அமைச்சர் ஆரண்டா எங்கட வைத்தியர் பவானந்தராயா அவர்தான் நேற்றைக்கு இதுல ஓட் போடே இல்ல. நான் எங்களுடைய கட்சி சார்பாக எதிர்கட்சி சார்பாக தன்னுடைய கட்சிக்கு எதிராகவே ஓட்டு போ ஓட் போட்ட மனுஷன் பவானந்தராஜா. ஒரு ஓட்டை இதுல மூன்று ஓட்டை இருக்கு, இந்த மூன்று ஓட்டைக்குள்ள ஒரு ஓட்டையை கை வைக்க இயலாத ஒரு ஆள், ஒரு ஓட்டை போட இயலாத ஒரு ஆள் என்னன்னு வடக்கு மாநிலத்துல ஐயா ஒரு சுகாதார அமைச்சரா இருக்க முடியும் சொல்லுங்க. வெக்கம் எனக்கு. இதே எனக்கு சரி, எனக்கு மூன்று மூன்று ஓட்டை இருக்கிற இந்த இடத்துல சிவப்பு கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர் தெரியாம போட்ட ஒரு ஆள் வடக்கு மாநிலத்துல ஒன்றே போட்டு வச்சிருக்கிறீர்கள். வடக்கு மாநில மாகாண அமைச்சரா வெக்கமா இல்லையா உங்களுக்கு? அந்த ஆளுக்கு திருப்பி சொல்லி ஜெஸ் சொல்லுங்க, நோன்னு சொல்றார். திருப்பி சபாநாயகர் சொல்றார் நோன்னு சொல்லுங்க, நோக்கு ஜெஸ் சொல்றார். அதை விட கேவலம் என்னென்றால் இந்த உள்ளூராட்சி அமைச்சர், உள்ளூராட்சிக்கு ஒரு அமைச்சரை போட்டிருக்கிறீர்கள், யார் தெரியுமே? இளங்குமரன். அந்த கல்லு கல்லண்டு கல்லு பிடிச்சாரு. இங்க பாராளுமன்றத்துல பெரிய பிரச்சனைடா கல்லு, பாராளுமன்றத்திலையும் கல்லு, வெளியிலையும் கல்லு, சாவச்சேரியிலையும் கல்லு. வடக்கு மாகாணத்துண்டு உள்ளூராட்சி அமைச்சராக இளங்குமரனை போட்டிருக்கு. என்னண்டு ஒரு ஒரு மாகாண சபையில மூன்று ஓட்டைக்குள்ள ஒரு ஓட்டைக்குள்ள கையை விட தெரியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை, சரியா கையை விட தெரியாத பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு சுகாதார அமைச்சரை விடலாம் நீங்கள் வெக்கமா இல்லையா உங்களுக்கு? என்னண்டு மாகாண சபைக்குள்ள ஒரு அதிகாரத்தை கொடுத்து கடிதம் அடிக்கப்பட்டு, இவர்களுக்கு கடிதம் அடிக்கப்பட்டு கௌரவ ஆளுநருக்கு முன்னிலையில ஆளுநருக்கு முன்னிலை அரசாங்க உத்தியோகத்தர்கள் அழைக்கப்பட்டு இவர்கள் வந்து ஒரு மீட்டிங்கை நடத்தி இருக்கிறார். நிழல் அமைச்சர்களாக பத்திரிகைகள்ல வந்திருக்கிறது, பத்திரிகைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் தாங்கள் ஒரு மாகாண அமைச்சர் பயம் அங்க archuna கேட்பான் பயம், அவ்வளவுதான். வடக்கு மாநிலத்தை மட்டும் வைக்க சொல்லுங்க, ஏழுமண்டா வைக்க முடியாது. ஏனென்றால் அங்கே archuna மாகாண சபை எலெக்ஷனுக்கு நீங்கள் இங்கே இருந்து விட்டாலும் சரி, வெளியே விட்டாலும் சரி, நான் போய் கேட்பேன், அந்த பயம். ஆனால் என்ன கவலை என்றால் நீங்கள் வடக்கு மாநிலத்தில் வச்சிருக்கிறது வந்து இப்படியான ஒரு மூன்று ஓட்டைகளுக்குள்ள ஒரு ஓட்டைக்குள்ள கையை விட தெரியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், சிவப்பு கலர் பச்சை கலர் தெரியாத நிற குறைபாடு உள்ள ஒரு ஆள், இதன் என்னென்று கண்ணுல நிற குறைபாடு உள்ள ஒருவர் என்னென்று வடக்கு மாகாண சபையில மாகாண முதலமைச்சர் வர முடியும் என்று சொல்லுங்க ஐயா, அது பரவாயில்ல. என்னென்றால் இந்த ஜெகதீஸ்வரனை கூட்டிக் கொண்டு பிமல் ரத்நாயக்க கதைக்கிறார். தோழர் தோல்ல கையை போட்டு தோழர், இது வேற விதமான இல்ல, சும்மா தோழர் மட்டும்தான். தோழர் எங்கண்டு அரசாங்கத்துல யாராவது யாருக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதா, ஊழல் இருக்கிறதா, தெரிஞ்சாக்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கிறதாண்டு ஐயா வீடியோட போட்டிருக்கேன்.
ගරු මන්ත්‍රීතුමාට තව විනාඩි දෙකයි.
நன்றி ஐயா, வீடியோவோட போட்டிருக்கேன். அந்த வீடியோல போய் பாருங்க. பெரிய கதிரையில காலுக்கு மேல குழந்தை பிள்ளை நர்சரி ஸ்கூல்ல ஆட்டுற மாதிரி கால் ஆட்டி கொண்டு வெக்கமா இல்லையா ஐயா? உங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், அதுக்குள்ள திலகநாதன் ஐயா, அந்த பாவம் அந்த ஆளை பிடிச்சு போட்டிருக்குது. ஆடு மாடு நாய் தொடர்பான அமைச்சரா. என்ன கவலைண்டா, அந்த திலகநாதன் என்றவர் தான் சொன்னவர் இலங்கையில அரிசி குறைபாடு வந்ததுக்குரிய காரணம் நாய் சோத்த தின்றேண்டு. அந்த அந்த மனுஷனை கொண்டு போய் நீங்கள் வடக்கு மாகாணத்தின் ஒரு விவசாய அமைச்சரா போட்டா நாளைக்கு எத்தனை மாடு மாட்டி கிடக்கும். இந்த வடக்கு மாகாணத்துல புள்ளி இல்லாத காரணம் முழுக்க மாடு என்று சொல்லி முழு மாட்டையும் பிடிப்பாங்க. ஏற்கனவே குரங்க பிடிச்சு கடைசியா நாயை பிடிச்சு கடைசியா மாட்டை பிடிக்கிற எல்லாம் மேல ஆட்டை தான் சொல்லுவாங்க தமிழ்ல ஐயா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா எங்களை கடிக்கிறேன். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய வெட்கம், மிகப்பெரிய அவமானம். அதை விட நான் உங்களுக்கு கொண்டு சொல்ல விரும்புகிறேன் என்றால், இந்த அரசியலமைப்பு மாற்றத்தை கொண்டு வர நீங்கள் சொன்னீர்கள், எனக்கு அது சந்தோஷம். இந்த அரசியலமைப்பு மாற்றத்தை கொண்டு வரான் இந்த பிடிஏ பிடிஏ பிடிஎஸ்ஐ எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்க. எனக்கு என்ன கவலை என்றால், ஒரு குறைஞ்சது ஒரு மாகாண சபையை வைக்க பயப்படுகின்ற ஒரு அரசாங்கம் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவரை பார்த்து கேட்குது, தங்களுடைய அனுரா மீட்டர்ல அறுபத்தஞ்சு வந்திருக்கண்டு. அது மாறி ஐயா, அது அறுபத்தஞ்சு இல்ல அறுபத்தொன்பது, சிக்ஸ்டி நைன் பொசிஷன் ஒன்று ஒன்று இருக்கு. அதை மாதிரி இவர்கள் அறுபத்தஞ்சு பார்த்துட்டாங்க. அதனாலதான் இவங்களுக்கு அது அறுபத்தஞ்சு அறுபத்தொன்பது அறுபத்தொன்பது அறுபத்தஞ்சா தெரியுது. அது அறுபத்தஞ்சு இல்ல அறுபத்தொன்பது, அது அவங்க இருக்கிற பொசிஷன். ஆவே முடிக்கிறேன். ඉවර කරනවා තප්පරයක් දෙන්න. ඒ නිසා මේ நான் உங்களோட மன்னிச்சுக்க, உங்களோட ஒரு அன்பாக கேட்டுக்கொள்றேன் சபாநாயகர் அவர்களே, தயவு செய்து தயவு செய்து அந்த இருக்கிற மூன்று ஓட்டைக்குள்ள ஒரு ஓட்டையை சரியா பார்த்து விடக்கூடிய ஒரு சுகாதார அமைச்சரை வடக்கு மாநிலத்துல ஆடு மாடு நாய் சோறு திண்டா நாட்டுல சோறு இல்லாம போகாதுன்ற விளங்குற ஒரு விவசாய அமைச்சரை தயவு செய்து உங்களோட புண்ணியம் கிடைக்கிறது வடக்கு மாநிலத்துக்கு போடும் என்றால் இது ஒரு பெரிய வெட்கம்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා කාලේ හරි. Thank you, thank you.
இப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில வேளையில பாத்ரூம்ல போய் கையை தட்டி கொண்டு நிற்பார்கள், அதுதான் கண்டீன். அந்த நிலைமையில தான் உங்களுடைய என்பிபி அமைச்சர் மாதிரி இருக்கிறார்களாவே தயவு செய்து இந்த நிழல் அமைச்சுகளை இல்லாமல் பண்ணி அதை அதை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம். அதுல அரச ஊழியர்கள் வந்து எல்லாருமே சிரிப்பார்கள். அதுல இவர்கள் போகின்ற போது விழுந்து விழுந்து சிரிப்பார்கள்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
ඉවර කරනවා ඉවර කරනවා තප්පර දෙකක් දෙන්න. ඒ ආවේ தயவு செய்து உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் இந்த கனவுகள்ல மிதக்காம, வெறியில மிதக்காம நிஜ வாழ்க்கைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.